வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
tamil மக்கள் மீது மீண்டும் முன்னெடுக்கப்பட்ட அரச பயங்கரவாதம். மன்னார் சம்பவம் குறித்து ஸ்ரீகாந்தா தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஆறாவது நாளாக தொடரும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம். உரிமைகளை தர பின்னடிக்கும் அனுர அரசு. யாழ் பல்கலை நுழைவாயிலை மறித்து ஆசிரியர் சங்கத்தினர் போராட்டம். கிளிநொச்சியில் வெடிப்பு சம்பவம். தீவிர தேடுதலில் மீட்கப்பட்ட மேலும் பல வெடிகுண்டுகள். பளை சோரன்பற்று வீதியில் மணலை கொட்டிவிட்டு தப்பிச் சென்ற கடத்தல்காரர்கள். கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்பு. ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் நால்வரை பலியெடுத்த கோர விபத்து. மற்றுமொரு இளைஞனும் உயிரிழப்பு. நாளை முதல் கட்டாயமாக்கப்படும் நடைமுறை. டொராண்டோ மாநகராட்சி இடைத்தேர்தலில் ஈழத்தமிழர் வெற்றி.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மன்னாரில் தமது இருப்பின் உரிமைக்காக போராடும் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறை வன்முறையானது மீண்டும் tamil மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட அரசு பயங்கரவாதத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என tamil தேசிய பேரவையின் பங்காளி கட்சியான tamil தேசிய கட்சியின் தலைவர் என். ஸ்ரீகாந்தா சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் மார்டின் வீதியிலுள்ள தனியார் விருந்தினர் விடுதியொன்றில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்திற்கு எதிரான அந்த மாவட்ட மக்களது உண்மையான மற்றும் நீதியான போராட்டத்தை அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது சட்டவிரோதமான போராட்டம் என கருதியிருந்தால் அதில் ஈடுபட்ட மக்களை சட்ட ரீதியாக கைது செய்திருக்க வேண்டும். ஆனால் அவர்களை தாக்குவதற்கும் காயங்களை ஏற்படுத்துவதற்கும் அரசுக்கு எந்த அதிகாரமும் இருக்க முடியாது. அனுர தலைமையிலான அரசு பதவியேற்று ஒரு வருடம் நிறைவுக்கு வரும் இந்த சூழ்நிலையில் அரசு நடத்தி இருக்கின்ற இந்த காட்டு தர்பார் என்பது அரசுக்கு எதிரான ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் பாரிய அளவில் பரந்து விரிவடையும் பொழுது அரசு அவை தொடர்பிலே எத்தகைய அணுகுமுறையை கையாளும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே நாங்கள் கருதுகின்றோம். அத்துடன் இந்த அடாவடியை அங்கீகரிக்கவோ அல்லது ஆமோதிக்கவோ ஜனநாயகத்தையும் மக்களையும் அடிப்படை உரிமைகளையும் மதிக்கின்ற எவராலும் முடியாது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இன்று ஆறாவது நாளாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றுள்ளது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் கடந்த 29ஆம் திகதி ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 1ஆம் திகதி வரை நடைபெறவுள்ளது.
இன்றைய போராட்டத்தில் யாழ் மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினரும் அதிகளவில் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்திற்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமக்கான ஊதிய உயர்வு மற்றும் கடந்த காலங்களில் கிடைக்கப்பெற்று தற்போது நிறுத்தப்பட்ட சில சலுகைகளை மீள வழங்கல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இலங்கை பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் சம்மேளனத்துடன் இணைந்து ஒருநாள் அடையாள போராட்டம் ஒன்றினை இன்றைய தினம் முன்னெடுத்துள்ளனர். யாழ் பல்கலைக்கழகத்தின் பிரதான நுழைவாயிலை மறித்து இன்று காலை முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டத்தில் பல்வேறு கோஷங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க தலைவர் கலாநிதி விக்னேஸ்வரன், இன்றைய அரசின் கல்வி அமைச்சர், ஜனாதிபதி உள்ளிட்டவர்களுடன் எமது பிரச்சினைகள் குறித்து பல சுற்று பேச்சுக்களை நடாத்தி தீர்வை வழங்க அவர்கள் இணங்கிய நிலையில் தீர்வுகளை நடைமுறைப்படுத்துவதில் காலதாமதம் இருந்து வருவதால் அதற்கு எமது எதிர்ப்பை வெளிக்கொணரும் வகையில் தீர்வை விரைவுபடுத்த கோரியே இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுத்துள்ளோம். இந்த அரசு தற்போது கொண்டு வந்துள்ள சம்பள சீரமைப்பில் பல்கலைக்கழக ஆசிரியர்கள் கடுமையாக பாதிக்கப்படும் நிலை காணப்படுகின்றது. அதேபோன்று கொரோனா உள்ளிட்ட பல அனர்த்தங்களினால் பல்கலைக்கழகத்தின் உட்கட்டமைப்பு வசதிகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் மாணவர் அனுமதிப்பும் அதிகரித்துள்ளதால் மாணவர்களுக்கு உரிய ஆராய்ச்சி முறையிலான கற்பிதங்களை செய்வதில் பல நெருக்கடிகள் காணப்படுகின்றன. மேலும் பல்கலைக்கழக விரிவுரையாளர்களின் பிள்ளைகளுக்கு தரம் மிக்க பாடசாலைகளில் முதலாம் தரத்தில் இணைப்பதற்கான சலுகைகள் வழங்கப்பட்டு வந்தது. அதனையும் இந்த அரசு நிறுத்தியுள்ளது. விரிவுரையாளர்கள் பலர் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளமையால் அவர்களது வெற்றிடங்களை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கையை இன்றைய அரசு எடுக்காததால் விரிவுரையாளர்கள் கடும் சுமைகளுக்கு உள்ளாகியுள்ளனர். கல்வி மறுசீரமைப்பை இந்த அரசு முன்னெடுக்கின்றது. இந்த நடவடிக்கையின் போது உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்படவில்லை என எமது தாய் சங்கம் சுட்டிக்காட்டிய போதும் அது தொடர்பில் அரசு அக்கறை கொள்ளாதிருக்கின்றது. இவ்வாறான பல பிரச்சினைகளை நாம் எதிர்கொண்டு வரும் நிலையில் அரசுடன் பேச்சுக்களை நடாத்தி தீர்வை எட்டியிருந்தோம். இருப்பினும் அந்த தீர்வை நடைமுறைப்படுத்த அரசு பின்னடிக்கின்ற நிலை காணப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த பிரச்சினைக்குரிய தீர்வை விரிவுபடுத்தும் நோக்கிலேயே இந்த ஒருநாள் அடையாள போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. எனவே நாட்டின் முதுகெலும்பான பல்கலைக்கழக கட்டமைப்பை வலுப்படுத்த அரசு நடவடிக்கை எடுப்பது அவசியம் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி தட்டுவான்கோட்டை பகுதியில் இன்றைய தினம் வெடிக்காத நிலையில் இருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் நேற்றைய தினம் ஒரு வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்று இருவர் படுகாயமடைந்த நிலையில் அவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தட்டுவான்கோட்டை பகுதி முழுவதும் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது வெடிக்காத நிலையிலிருந்த வெடிகுண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. குறித்த வெடிகுண்டுகளை மீட்பதற்கு நீதிமன்றத்தின் உத்தரவு பெறுவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை குறித்த பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பளை சோரன்பற்று பகுதியின் பிரதான வீதியில் அதிகளவான மணல் வீதியில் கொட்டப்பட்ட நிலையில் சிதறுண்டு காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த வீதியூடாக பயணம் செய்பவர்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதியில் அதிகளவான மணல் மண் சிதறி காணப்படுவதால் விபத்துகள் இடம்பெற அதிக வாய்ப்பும் காணப்படுகின்றது. நேற்றிரவு மணல் கடத்தல்காரர்கள் காவல்துறையினரிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு மணல் மண்ணை குறித்த வீதியில் கொட்டிவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. மேலும் நாளாந்தம் வடமராட்சி கிழக்கில் இருந்து தமது கிராமம் ஊடாகவும் தமது கிராமத்திலிருந்து ஏனைய இடங்களுக்கும் அதிகளவான மணல் சட்டவிரோதமாக கடத்தப்படுவதாகவும் காவல்துறையினர் இதனை கட்டுப்படுத்துவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பளை சோரன்பற்று மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கொழும்பின் இருவேறு பகுதிகளில் மர்மமான முறையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. கிராண்ட்பாஸ் காவல்துறை பிரிவிலும் தெஹிவளை காவல்துறை பிரிவிலும் இவ்வாறு சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்று மாலை கிராண்ட்பாஸில் உள்ள இங்குரு கடை சந்திக்கு அருகிலுள்ள ஏரி ஒன்றில் சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் 35 முதல் 40 வயதுக்குட்பட்ட ஆண் ஒருவரின் உடல் அது என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் சுமார் 5 அடி 4 அங்குல உயரம் கொண்டவர் என்பதுடன் கருப்பு அரைக்காச்சட்டை மற்றும் கருப்பு டி-ஷர்ட் அணிந்திருந்தார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிராண்ட்பாஸ் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளையில் தெஹிவளையில் உள்ள ஸ்ரீவத்தன வீதியிலுள்ள பகுதியொன்றின் வீட்டிலிருந்து நேற்றிரவு சடலம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த 23 வயதுடைய ஆண் என தெரிய வந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக களுபோவில மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் தெஹிவளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்றும் பார ஊர்தி ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிய சம்பவம் ஒன்று கடந்த 25ஆம் திகதி இடம்பெற்றது. இந்த விபத்தில் முல்லைத்தீவு, புதுக்குடியிருப்பு, செம்மலை பகுதிகளைச் சேர்ந்த புதுக்குடியிருப்பு தனியார் ஆடை தொழிற்சாலை ஊழியர்கள் 4 பேர் உயிரிழந்திருந்தனர். குறித்த விபத்தில் காயமடைந்து அனுராதபுரம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் புதுக்குடியிருப்பினைச் சேர்ந்த மற்றொரு இளைஞர் நேற்றைய தினம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவத்தில் புதுக்குடியிருப்பினைச் சேர்ந்த 9ஆம் வட்டாரம் மல்லிகைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 21 வயதுடைய நடராசா விஷ்ணுயன் என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் இந்த விபத்தில் முல்லைத்தீவு மாவட்டத்தினைச் சேர்ந்த 5 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பேருந்து பயணிகளுக்கு டிக்கெட் வழங்குவது நாளை முதல் கட்டாயமாக்கப்படும் என்று மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை அறிவித்துள்ளது. நாளை முதல் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்றும் அந்த அதிகார சபை சுட்டிக்காட்டியுள்ளது. டிக்கெட்டுகளை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கும் அபராதம் விதிக்கப்படும் என்று அதிகார சபையின் செயற்பாட்டு மேலாளர் ஜீவிந்த கீர்த்திரத்ன வலியுறுத்தியுள்ளார். அதன்படி நாளை முதல் மேல் மாகாணத்திற்குள் இயக்கப்படும் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் தங்கள் பயணச்சீட்டை எப்போதும் தங்களிடம் வைத்திருக்க வேண்டும் என்றும் கீர்த்திரத்ன தெரிவித்துள்ளார். நடத்துனர் டிக்கெட் வழங்க தவறினால் அவர்கள் மீது ஆணையகம் சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் மேல்மாகாண சாலை பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஒரு பயணி டிக்கெட் பெறவில்லை என்றால் அவரிடமிருந்து 100 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் பயண கட்டணத்தை விட 2 மடங்கு கட்டணம் வசூலிக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
கனடாவின் டொரண்டோ மாநகராட்சியின் ஸ்காப்ரோ ராக் ரிவர் தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் ஈழத்தமிழரான நீதன் ஷான் வெற்றியீட்டியுள்ளார் என அதிகாரபூர்வமற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையில் 37 வாக்குச்சாவடிகளில் 36 வாக்குச்சாவடிகளின் வாக்குகள் எண்ணப்பட்டுள்ளன. நீதன் சண்முகராஜா 5174 வாக்குகளை பெற்றுக் கொண்டார் என்பதுடன் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனு ஸ்ரீஸ்கந்தராஜா 3374 வாக்குகளை பெற்றுக் கொண்டுள்ளார். கனடாவில் நகராட்சியொன்றின் உறுப்புரிமைக்காக நடாத்தப்பட்ட இடைத்தேர்தலில் ஈழத்தமிழர் ஒருவர் வெற்றியீட்டியுள்ளார். முன்னாள் உறுப்பினர் ஜெனிஃபர் மெக்கல்வி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றதால் வெற்றிடமாக இருந்த அந்த இடத்தை ஷான் வகிக்க உள்ளார். இதன்போது அவர் உரையாற்றுகையில், நன்றி ஸ்கார்பரோ ராக் பார்க், இது நீண்ட கால சோர்வான ஆனால் புத்துணர்ச்சியூட்டும் தேர்தல் பிரச்சாரம். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் எங்களுடன் உழைத்தனர் என்று தனது வெற்றியை தொடர்ந்து நீதன் ஷான் எனப்படும் நீதன் சண்முகராஜா தெரிவித்துள்ளார். வாக்கு சின்னங்கள் அகற்றப்பட்ட போதிலும் தொண்டர்கள் அதனை மீண்டும் நிறுத்தியதை குறிப்பிட்ட அவர், என் அணியின் மீது பெருமை கொள்கின்றேன், இது பல தலைமுறைகள் இணைந்து உழைத்த பிரச்சாரம் என பாராட்டியுள்ளார். அவருடைய மனைவியும் 2 மகன்களும் மேடையில் அவருடன் இணைந்தனர். போட்டி என்பது வெற்றிக்காக மாத்திரம் அல்ல, அது கருத்துக்களை பகிர்வதற்கும் என ஏனைய வேட்பாளர்களுக்கும் அவர் நன்றிகளை தெரிவித்துள்ளார். ஸ்கார்பரோ இனி புறக்கணிக்கப்பட முடியாது. எங்கள் குரல் நகரசபையில் கேட்கும். தேவைப்பட்டால் உறுதியாக நிற்பேன். ஸ்கார்பரோவின் 6 பகுதிகளின் மக்களின் குரலாக நான் செயற்படுவேன் என்று அந்த நேரத்தில் அவர் வாக்குறுதி அளித்தார். எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வரையில் அவர் இந்த நகராட்சி மன்ற உறுப்பினர் பதவியை வகிப்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 46 வயதான நீதன் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர் என்பதுடன் டொராண்டோ பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.